Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை adventure story. ஒரு பிரம்ம நட்சத்திரம் ஒளி மங்க தொடங்குகிறது. காயலான் உலகம் இருளில் மூழ்கும் அபாயம். மூன்று வெவ்வேறு தலைவர்கள், வீரமிக்க அக்னி, ஞானம் நிறைந்த ஜலஜாகா, சாதுரியமான நிலா, ஒரு பொதுவான சபதத்தால் பிணைக்கப்படுகிறார்கள். தனிப்பட்ட வேறுபாடுகளை கடந்து நம்பிக்கையின்மை என்னும் கண்ணுக்கு தெரியாத இருளை அவர்கள் எப்படி தெரிந்து கொள்வார்கள்? எப்படி எதிர்கொள்வார்கள்? ஒரு வாள், ஒரு மந்திரம், ஒரு ரகசியம். ஆனால் அவர்களை காப்பாற்ற ஒருமைப்பாட்டின் பலம் மட்டுமே போதுமானது. இந்த தலைவர்கள் தங்கள் கௌரவத்தை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் நம்பி ஒளியை மீட்டெடுப்பார்களா? வாங்க கதைக்குள்ள போகலாம். நான் சொல்ற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காயலான் உலகம் அதன் மையமான பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளியால் செழிப்புற்று வந்தது. அந்த நட்சத்திரம் வானத்தில் தங்க நிறத்தில் ஜொலிக்கும் வரை ஆறுகள் திசைப்பாடி பாய்ந்தன. காடுகள் பசுமையால் செழித்தன. மக்களும் அமைதியுடன் வாழ்ந்தனர். ஆனால் ஒரு துயரமான இரவில் நட்சத்திரத்தின் ஒளி மெதுவாக மங்கத் தொடங்கியது. அதன் தங்க நிறம் நீல நிறமாக மாறி ஒரு குளிர்ந்த நிழல் உலகை சூழ்ந்து கொண்டது. அந்த நிழல் நிலத்தை வறண்டு போக செய்தது, தாவரங்களை வாட செய்தது, மக்களின் இதயங்களில் நம்பிக்கையின்மையை விதைத்தது. அதே நேரத்தில் தங்கள் தனித்துவமான ராஜ்யங்களை ஆண்ட மூன்று தலைவர்களும் ஒரே நேரத்தில் ஒரே தரிசனத்தை பெற்றனர். அவர்கள் கண்டது பிரம்ம நட்சத்திரத்தின் மங்கலான பிம்பத்தையும் அதிலிருந்து ஒலித்த ஒரு ஆழமான குரலையும் தான். முதலானவர் வீரமிக்க அக்னி, எரிமலை பள்ளத்தாக்கின் தலைவர். அவர் தனது பலம் வாய்ந்த சகாக்களுடன் போர் செய்வதை மட்டுமே அறிந்தவர். நெருப்பினால் உருவான அவரது வாள் எப்போதும் அவரது கையில் இருக்கும். கர்வமும் துணிச்சலும் அவரது குணங்கள். இரண்டாவது ஞானம் நிறைந்த ஜலஜாக்கா, கடல்வாழ் மக்களின் தலைவர். அவள் அமைதியையும் நீரின் மந்திரத்தையும் அறிந்தவள். அவளது சக்தி கடலின் அலைகளை கட்டுப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தக்கூடியது. அவள் விரைவான செயலை விட நிதானமான சிந்தனையை நம்பினாள். மூன்றாவது புதிரான திருடி நிலா, இரவில் மட்டும் செயல்படும் மலை இனத்தின் தலைவர். அவள் ரகசிய பாதைகளையும் மறைந்த பொக்கிஷங்களையும் அறிந்தவள். அவளுக்கு இருள் ஒரு நண்பன், ஒளி அவளுக்கு எதிரி. அவளது நகர்வுகள் ஒரு பூனையின் அமைதியையும் ஒரு பாம்பின் வேகத்தையும் கொண்டிருந்தது. தரிசனத்தில் பிரம்ம நட்சத்திரம் மங்கிக் கொண்டிருந்தது. அதிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஒருமைப்பாட்டின் பலம் எங்கே? இருள் பள்ளத்தாக்கில் இருக்கும் விடியலின் ஆபரணம் மீண்டும் ஒளியை கொண்டு வரும். அதை ஒரே சபதம் கொண்ட மூவரால் மட்டுமே அடைய முடியும் என்ற ஒரு குரல் அவர்கள் மூவருக்கும் கேட்டது. இந்த ஆணை அவர்களை ஒரு பொதுவான இலக்கை நோக்கி ஈர்த்தது. அக்னி தனது கர்வத்தை ஒரு புறம் வைத்துவிட்டு ஜலஜாக்கா மற்றும் நிலாவை சந்திக்க பயணித்தான். மூவரும் ஒரு பழைய காடுகளின் நடுவே சந்தித்தனர். அக்னி ஜலஜாக்காவின் அமைதியான தன்மையையும் நிலாவின் மறைவான பார்வையையும் சந்தேகத்துடன் பார்த்தான். ஜலஜாக்கா அக்னியின் அவசரத்தையும் நிலாவின் ரகசிய குணத்தையும் ஆராய்ந்தாள். நிலாவோ அவர்களின் வெளிப்படையான வேறுபாடுகளை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தார். இருள் பள்ளத்தை நோக்கி அவர்களின் பயணம் தொடங்கியது. முதல் சவாலாக அவர்கள் தவறான பேச்சு என்ற மாயை நிறைந்த காட்டில் சிக்கிக் கொண்டனர். அங்கே ஒவ்வொருவரின் பயமும் கவலையும் ஒரு மாய குரலாக ஒலித்து அவர்களை பிரித்து சண்டையிடச் செய்தது. அக்னி தன் பலத்தால் அந்த மாயையை வெல்ல முயன்றான். ஆனால் அது பயனளிக்கவில்லை. அப்போது ஜலஜாகா தன் அமைதியான உள்ளுணர்வால் மாயையின் மூலத்தை கண்டுபிடித்தாள். அது அவர்களின் மனதில் இருந்த சந்தேகத்திலிருந்து உருவானது என்று புரிந்து கொண்டு ஒரு தியானத்தின் மூலம் அந்த குரல்களை அமைதிப்படுத்தினார். அடுத்த சவாலாக ஒரு ஆழமான பள்ளத்தை கடந்து அந்த மூவரும் அந்த பள்ளத்தின் மேல் ஒரு புராதன மந்திரம் இருந்ததை பார்த்தனர். அதை கடந்தால் மட்டுமே மறுபுறம் செல்ல முடியும். அக்னி தன் பலத்தால் ஒரு பெரிய பாறையை தள்ளி பாலமாக மாற்ற முயன்றான். ஆனால் அந்த மந்திரம் அவனுடைய பலத்தை உறிஞ்சிக் கொண்டது. அப்போது நிலா தன் சாதுரியத்தால் அந்த மந்திரத்தின் பலவீனத்தை கண்டறிந்து அவளது கத்தியால் மந்திரத்தின் மையத்தை முறியடித்தாள். அப்போது ஒரு ரகசிய பாலம் தோன்றியது. அதன் வழியாக அவர்கள் மறுபுறம் சென்றனர். இறுதியாக அவர்கள் இருள் பள்ளத்தின் நடுவில் இருந்த ஆலயத்தை அடைந்தனர். அதன் நடுவில் விடியலின் ஆபரணம் ஒளியை மழுங்கி ஒரு நிழல் விலங்கால் சூழப்பட்டிருந்தது. அந்த விலங்கு அக்னியின் கோபத்தையும் ஜலஜாகாவின் அமைதியின்மையையும் நிலாவின் சந்தேகங்களையும் உட்கொண்டு ஒவ்வொரு வினாடியும் வலிமை பெற்று வந்தது. அதன் உடல் இருளால் ஆனது. அதன் கண்கள் வெறும் வெற்றிடங்கள். முதலில் அக்னி தனது முழு பலத்துடன் நெருப்பு வாளை வீசி நிழல் விலங்கின் மீது பாய்ந்தான். ஆனால் அவனுடைய வீரம் அந்த இருளில் கரைந்து போனது. ஜலஜாகா தனது நீரின் மந்திரங்களை ஏவினாள். ஆனால் அவை நிழலை தொட்டதும் ஆவியாகி போனது. நிலா தனது சாதுரியத்தால் நிழல் விலங்கின் பலவீனத்தை கண்டறிய முயன்றாள். ஆனால் அது வடிவம் இல்லாததால் அவளால் அதை கண்டறிய முடியவில்லை. மூவரும் தனித்தனியாக போராடி தோற்று போனார்கள். அந்த தருணத்தில் அவர்களின் மனதில் மீண்டும் பிரம்ம நட்சத்திரத்தின் குரல் எதிரொலித்தது. ஒருமைப்பாட்டின் பலம் எங்கே என்று. அக்னி, ஜலஜாகா, நிலா மூவரும் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்களின் கண்களில் இருந்த சந்தேகம் மறைந்து ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. அவர்கள் தங்கள் கைகளை ஒருவருக்கொருவர் நீட்டினர். அக்னியின் வீரம், ஜலஜாக்காவின் ஞானம், நிலாவின் மதிநுட்பம் ஆகிய மூன்றும் ஒரு ஒற்றை ஒளிக்கதிராக இணைந்தன. அந்த ஒளிக்கதிர் பிரம்ம நட்சத்திரத்தின் மங்கலான ஒளியை போலவே இருந்தது. ஆனால் அது நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையாலானது. அந்த ஒளிக்கதிர் நிழல் விலங்கின் இதயத்தை ஊடுருவி சென்றது. அது கோபத்தையோ அழிவையோ உண்டாக்கவில்லை. மாறாக அது இருள் விலங்கின் மீது படிந்திருந்த பயத்தையும் சந்தேகத்தையும் நீக்கியது. நிழல் விலங்கு ஒரு வலியற்ற பெருமூச்சுடன் தனது இருளை விட்டுவிட்டு தூசியாக சிதறியது. நிழல் விலங்கு மறைந்ததும் விடியலின் ஆபரணம் முழு ஒளியுடன் பிரகாசமாக ஜொலித்தது. அதன் ஒளியின் அலைகள் இருள் பள்ளத்தின் சுவர்களுக்குள்ளே இருந்து மேலே பரவி காயலான் உலகம் முழுவதையும் தொட்டது. தூரத்தில் பிரம்ம நட்சத்திரத்தின் நீல நிறம் மறைந்து மீண்டும் பொன்னிறமாக பிரகாசித்தது. வெற்றிக்கு பிறகு அக்னி, ஜலஜாகா மற்றும் நிலா ஆலயத்தின் நடுவில் அமைதியாக நின்றனர். அவர்களில் கர்வமும் சந்தேகமும் மறைந்து ஒரு ஆழமான மரியாதை பிறந்தது. அவர்கள் தங்கள் ராஜ்யங்களுக்கு திரும்பிய போது அவர்கள் தனிப்பட்ட தலைவர்களாக அல்ல, ஒரு பொதுவான சபதத்தால் பிணைக்கப்பட்டவர்களாக திரும்பினர். எந்த ஆபத்து வந்தாலும் ஒருவரையொருவர் நம்பி ஒற்றை இலக்கிற்காக ஒன்று சேர்ந்து நிற்போம் என்ற சபதம். அந்த சபதம் பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளியை விட வலிமையானது. பிரம்ம நட்சத்திரம் மீண்டும் பொன்னிறமாக பிரகாசித்தாலும் காயலான் உலகம் முழுமையாக குணமடையவில்லை. நிழல் விலங்கு சிதறியதும் அது நம்பிக்கையின்மை என்ற ஒரு நுட்பமான கண்ணுக்கு தெரியாத இருளை பரப்பியது. இந்த இருளின் நேரடியாக ஒளியை மழுங்கடிக்கவில்லை, மாறாக மக்களின் மனதை குழப்பியது. அக்னியின் மக்கள், ஜலஜாக்காவின் மக்கள் மற்றும் நிலாவின் மக்கள் ஒருவரையொருவர் சந்தேகிக்க தொடங்கினர். நம் தலைவர்கள் உண்மையில் ஒருவரையொருவர் நம்புகின்றார்களா என்ற கேள்வி ஒரு தீயை போல பரவியது. இந்த புதிய அச்சுறுத்தல் வாளாலோ மந்திரத்தாலோ மதிநுட்பத்தாலோ வெல்ல முடியாதது. மக்களின் மனதில் ஏற்பட்ட இந்த பிளவு மீண்டும் பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளியை மெல்ல மெல்ல மங்கச் செய்தது. ஒரு புதிய சபதம் தேவைப்பட்டது. தனிப்பட்ட வேறுபாடுகளை கடந்து ஒருவரையொருவர் முழுமையாக நம்புவதற்கான சபதம். இதன் பிறகு அக்னி, ஜலஜாகா, நிலா ஆகிய மூவரின் கதையையும் மக்களின் கதையையும் விரிவாக காண்போம். அதன் பிறகு பிரம்ம நட்சத்திரத்தின் இயல்பையும் தெரிந்து கொள்வோம். அக்னியின் கதை. அக்னி ஒரு காலத்தில் சாதாரண வீரனாக இருந்தபோது கர்வத்தால் ஒரு போரில் தோற்று அவனுடைய படை பிரிவையே இழந்தான். அந்த தோல்வியின் வலி அவனுடைய கர்வத்தை அளித்தது. ஆனால் அவனுடைய தளபதியின் கடைசி வார்த்தைகள், வெற்றி என்பது தனி ஒருவனின் பலத்தால் வருவது அல்ல, அது அனைவரின் நம்பிக்கையால் வருவது என்பதை அவனுக்கு உணர்த்தியது. அன்று முதல் அக்னியின் வீரம் வெறும் பலமாக இல்லாமல் தன் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பாக மாறியது. ஜலஜாக்காவின் கதை. ஜலஜாகா தன் இளமையில் ஒரு சுனாமியால் தன் குடும்பத்தை இழந்தாள். அந்த சோகத்தில் அவள் கடலை கண்டு அஞ்சினாள். ஆனால் ஒரு வயதான ஞானி அவளுக்கு நீரின் தன்மையை கற்றுக் கொடுத்தார். நீர் வலிமையானது, அதே சமயம் அமைதியானது. பயம் என்பது ஆற்றலை அடக்குவது, ஆனால் அமைதி அதை வெளிப்படுத்துவது என்று அவள் புரிந்து கொண்டாள். அன்று முதல் ஜலஜாக்காவின் அமைதி ஒரு ஞானமாக மாறியது. நிலாவை பற்றி கூற வேண்டுமானால் நிலா ஒரு அனாதை. அவளுடைய இனம் வெளி உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டு இருளில் வாழ பழகிக் கொண்டது. அவள் பிறப்பிலேயே திருடுவதையும் மறைந்திருப்பதையும் அறிந்தவள். ஒருமுறை ஒரு முக்கியமான ரகசியத்தை பாதுகாக்க ஒரு பெரிய அரண்மனைக்குள் நுழைய வேண்டியிருந்தது. ஆனால் அவளை போல பல திருடர்கள் போட்டியிட்டனர். அவர்கள் அனைவரும் தங்கள் சுயநலத்திற்காகவே செயல்பட்டனர். ஆனால் நிலாவோ அந்த ரகசியத்தை பாதுகாக்க தனது தனிப்பட்ட பேராசையை ஒதுக்கி மக்களுக்காக அந்த ரகசியத்தை பாதுகாத்தாள். அவளின் சாதுரியமும் வேகமான செயல்பாடும் அவள் இனத்திற்கே ஒரு பெரிய பாதுகாப்பாக மாறியது. அடுத்ததாக பிரம்ம நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரம்ம நட்சத்திரம் வெறும் ஒளிக்கல்லோ அல்லது நட்சத்திரமோ அல்ல, அது ஒரு உயிருள்ள சக்தி. அதன் ஒளியின் அலைகள் பூமியை தொடும்போது அது ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு தனித்துவமான ஆற்றலை வழங்கியது. அக்னியின் பள்ளத்தாக்கிற்கு பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளி நிலத்தில் அடியில் உள்ள தீப்பிழம்புகளுடன் கலந்து அந்த பள்ளத்தாக்கின் மக்களை பலசாலியாக்கவும் வீரமிக்கவர்களாகவும் மாற்றியது. அவர்களின் வாள்கள் நெருப்பால் செய்யப்படுகின்றன. ஜலஜாக்காவின் கடல். பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளி கடலின் ஆழத்தில் நீருடன் கலந்து கடல்வாழ் மக்களின் மனதிற்கு அமைதியையும் நீரின் அசைவுகளையும் உணரும் ஞானத்தையும் அளிக்கின்றது. அவர்களின் மந்திரங்கள் கடலின் அலைகளைப் போலவே சக்தி வாய்ந்தவையாக இருந்தன. நிலாவின் மலைகளுக்கும் பிரம்ம நட்சத்திரம் தேவைப்பட்டது. பிரம்ம நட்சத்திரத்தின் ஒளி மலைக்குள் சென்று அரிய ரகசிய பாதைகளை இரவில் மட்டும் ஒளிரும் தாவரங்களையும் உருவாக்குகிறது. இது நிலா இனத்தின் மக்களுக்கு இரவில் பாதுகாப்பதற்கான சக்தியையும் மறைந்து வாழ்வதற்கான திறனையும் அளிக்கின்றது. இதோட இந்த கதை முடியல. இதுக்கப்புறம் அக்னி, ஜலஜாக்கா, நிலா இவங்க 3 பேரோட சாம்ராஜ்யத்துல என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த பார்ட்ல விரிவா கேட்போம். மிஸ் பண்ணாம கேளுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you the next video. Bye friends.